நான் ரெடி, நீங்க ரெடியா?
தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்குது. இதை பார்த்து கூட திருந்தாத இந்த திமுக அரசை நான் எப்படி தான் கண்டிக்கிறதுன்னு தெரியல. எத்தனை மகளிர் போயிட்டு இருக்காங்க, எத்தனை தொழிலுக்கு போயிட்டு எத்தனை பேர் ஒரு வேலைக்கு போனவங்க நைட்டு பத்து மணி பதினோரு மணிக்கு போயிட்டு இருக்காங்க. ஒரு ரொம்ப இருட்டா கருகம் இருக்கனால வந்து சமூக விரோதிகள்லாம் நின்றுட்டு குறுக்காட்டுறதும் பல அசம்பாவிதங்கள் நடந்துகிட்டு இருக்குது. இது திமுக அரசு நட உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். இவங்க டாஸ்மாக்ல மட்டும்தான் கவனம் செலுத்துறாங்க. ஆனா இந்த மாதிரி மக்கள் உயிர் மேல எந்த கவனமும் அவங்களுக்கு இல்லை. தயவு செஞ்சு இதை சரி பண்ணணும். ஆர்ப்பாட்டம், பாரதிய ஜனதா கட்சியின் ஆர்ப்பாட்டம். திமுக அரசே, திமுக அரசே, மின் விளக்கை சரி செய், சாலையை சரி செய். மக்கள் உயிர் மீது இவ்வளவு மெத்தனம் ஏன்? சரி செய், சரி செய், மின் விளக்கை சரி செய். பாரத் மாதா கே.